கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே செம்பாறை கல்லுப்பட்டியில் சாமி மாடு இறந்ததால் ஊர் பொதுமக்கள் சோகம். மேளதாளங்கள் முழங்க ஈமச் சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தோகைமலை ஒன்றியம் செம்பாறை கல்லுப்பட்டியில் 4 ஊருக்கு சொந்தமான சாமி மாடு உள்ளது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 4 ஊர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து சாமி மாட்டுடன் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்திற்கு நடந்தே சென்று அங்கு சிறப்பு அபிஷேகம் செய்து ஊர் திரும்புவது வழக்கம். 4 ஊர் பொதுமக்கள் சார்பில் வளர்த்து வரும் சாமி மாடு இன்று இறந்ததால் 4 ஊர்களை சேர்ந்த பொதுமக்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். இறந்தவரின் உடலை பாரம்பரிய முறைப்படி நல்லடக்கம் செய்வது போல இறந்து போன சாமி காளை மாட்டிற்கு பாரம்பரிய முறைப்படி வெள்ளை வேஷ்டி போர்த்தியும் தேங்காய் உடைத்து வாழைப்பழம் பக்தி சகிதமாக ஈமைச் சடங்குகள் செய்தனர். பின்னர் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்று நல்லடக்கம் செய்தனர்.